சாதிகளும் மதமும் இனமும் இன்னபிற மொழியும் வேற்றுமைகளை விதைக்கின்றன. ஏன்? உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், உங்கள் கைவிலங்குகள் முறியும், உங்களை அச்சுறுத்துகிற வறுமை ஒழியும் என்று நமக்கு கால கண்ணாடியாய் நின்று அடையாளம் காட்டிய கார்ல் மார்க்ஸ் சொன்னது, நம்முடைய அடிமை தலை முழுவதும் நொறுங்க வேண்டுமானால் சமுதாய மாற்றம் நிகழ வேண்டும். பிரபல கட்சிகளைப் போல் இன்றைய சமூகத்திற்குள் சீர்திருத்த விரும்பவில்லை. இந்த சமூகம் தனி உடைமை சமூகம். இந்த சமூகம் உழைப்பை சுரண்டி கொழுக்கின்ற சமூகம். எனவே இந்த சமூகம் வீழ்த்தப்பட வேண்டிய வியாதி, பெருவியாதி. இவற்றை வீழ்த்துவதுதான் நிகழ்கால கடமை. இவற்றை வீழ்த்துவதை மையமாக கொண்டதுதான் சமூக மாற்ற புரட்சியை மையமாக கொண்ட பிரபல கட்சிகளிலிருந்து வேறுபட்டு காட்டுகிற ஒன்றே ஒன்று சமுதாயத்தை மாற்ற போராடுகிற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி.